குளிர்காலத்துல மிளகா bajji விக்கிற மாமியார் மருமக கடைக்கு குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸான ஆகாஷ் பூமிகாவை கூட்டிட்டு வந்தாங்க. மாமியார் மருமக சாரதா Anamika குழந்தைங்கள பார்த்து, டேய் ஹரிஷ், இந்த குளிர்ல இங்க ஏன் வந்தீங்க? ஆமாண்டா கண்ணா, பனி நல்லா பெய்யுது. இந்த நேரத்துல நீங்க உங்க சிநேகிதர்களை கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? bajji வேணுமா? அவங்களுக்கு என்ன வேணுமா? பாட்டிமா, இவங்களோட பேரு ஆகாஷ் பூமிகா அப்படின்னு சொன்னதும் ஆகாஷும் பூமிகாவும் அவங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க. குழந்தைங்க அப்படி பண்ணதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அப்படி போய் உட்காருங்கடா கண்ணா அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க அங்க இருந்த டேபிள்ல போய் உட்கார்ந்தாங்க. டேய் ஹரிஷ், எதுக்காக இங்க வந்தீங்கன்னு சொல்லவே இல்ல. மாமி, நீங்க செய்யற மிளகா bajji எல்லாம் ரொம்ப ருசியா இருக்கும், சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணும் அப்படின்னு சொன்னோம். நாங்களே கூட இருந்து அவங்கள அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு பசங்க சொன்னதை கேட்ட சாரதாக்கும் Anamika க்கும் இது எல்லாம் குழந்தைங்க வேணும்னே மிளகா bajji சாப்பிடணும்னு செய்யறாங்கங்கறது புரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் கிசுகிசுன்னு, அத்த, பசங்க சொன்னதை நீங்க கேட்டீங்களா? கேட்டண்டிம்மா, எனக்கும் புரிஞ்சுது. சரி போகட்டும் விடுமா, நம்ம செய்யற மிளகா bajji ரொம்ப நல்லா தானே இருக்கு, அதுக்காக தான் மறுபடியும் சாப்பிட வந்திருக்காங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ bajji ய போட்டு குடுமா, சாப்பிட்டு போகட்டும். சரிங்க அத்த அப்படின்னு Anamika bajji ய போட ஆரம்பிச்சா. சரி சொல்லுங்க பசங்களா, மிளகா bajji வேணுமா இல்ல வெங்காய bajji வேணுமா? சீக்கிரம் சொல்லுங்க, என்ன வேணும், எப்படி வேணும்? என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு bajji கொடுங்க. ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி உங்க bajji எப்படி இருக்குன்னு நாங்க சாப்பிட்டு சொல்றோம் பாட்டி அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் சாரதா சந்தோஷமா குழந்தைங்களுக்கு மிளகா bajji கொடுத்தாங்க. சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க, கொஞ்சம் காரமா இருக்கும், பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. பசங்க மிளகா bajji ய ரொம்ப சந்தோஷமா வேகமா சாப்பிட்டாங்க. Anamika மிளகா bajji ய போட்டுக்கிட்டே இருந்தா. சாரதா அத குடுத்துக்கிட்டே இருந்தாங்க. குழந்தைங்க அத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அரை மணி நேரம் ஆச்சு. ஆகாஷ் பூமிகாவோட சேர்ந்து ஹரிஷும் பவ்யாவும் கூட வயிறார சாப்பிட்டாங்க. பசங்களா, இன்னும் கொஞ்சம் வேணுமா உங்களுக்கு? வேண்டாம் பாட்டியம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹரிஷும் பவ்யாவும் சொன்னது உண்மைதான், நான் வயிறார சாப்பிட்டேன். ஆமா பாட்டிமா, பவ்யா சொன்ன மாதிரி நீங்க இத ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. இனிமே bajji சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நான் எங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு இங்க தான் வருவோம்.
சரி சந்தோஷம் பசங்களா, இப்ப நீங்க சாப்பிட்டதுக்கு மொத்தமா ஐநூறு ரூபாய் ஆச்சு. கட்டிட்டு கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனேயே குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவோட முகமே மாறிடுச்சு. ஆகாஷ் பூமிகா கூட ஷாக் ஆயிட்டாங்க. பில்லு கொடுக்கணுமா? நீங்க எல்லாரும் சாப்பிட்டதுக்கு தாண்டாப்பா. ஐயையோ பாட்டியம்மா, நாங்கெல்லாம் ஒன்னும் வரலையே. பவ்யா சொன்னதால நான் வந்தேன், ஹரிஷ் சொன்னதால ஆகாஷ் வந்தான். எங்களுக்கு ஒன்னும் தெரியாது. சாயந்தரம் ஸ்கூல் விட்டதுமே பவ்யா தான் எங்களை கூப்பிட்டா. என்னையும் ஹரிஷ் கூப்பிட்டான். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரீயா மிர்ச்சி bajji வாங்கி தரேன்னு சொன்னான். ஃப்ரீ தானேன்னு சொல்லி நாங்களும் ஒத்துக்கிட்டோம். இப்ப என்னடானா பணம் கேக்குறீங்க? உங்ககிட்ட பணம் இல்லையா? சரி சரி போங்க, நான் அத உங்க அப்பா அம்மா கிட்ட வாங்கிக்கிறேன். உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சாரதா சொன்னாங்க. அவ்வளவுதான், ஆகாஷும் பூமியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகாஷ் அழறத பார்த்து பூமிகாவும் அழ ஆரம்பிச்சா. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் சின்னதா சிரிச்சாங்க. அவங்க சிரிச்சத பார்த்ததும் ரெண்டு பேரும் அழறத நிறுத்திட்டாங்க. உங்ககிட்ட உண்மைய வாங்கறதுக்காக தான் இப்படி பில்லு கட்டுங்கன்னு சொன்னனே தவிர உண்மையிலே உங்ககிட்ட எல்லாம் பணம் வாங்க மாட்டேன். நாங்க செய்யற bajji மிளகா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். மூணு வேளையும் மிளகா பஜ்ஜிய சாப்பிடுன்னா கூட சாப்பிடுவாங்க. அவ்ளோ பிடிக்கும் அவங்களுக்கு. உங்களை கூட்டிட்டு வரும்போதே எங்களுக்கு இது எல்லாமே புரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் உங்ககிட்ட தமாஷ் பண்ண அவ்வளவுதான். போயிட்டு வாங்க, வீட்டுக்கு ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க எழுந்திருச்சு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மாமியாரும் மருமகளும் மறுபடியும் bajji விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. குளிர்காலத்துல மாமியார் மருமகளோட மிளகா bajji பிசினஸ் நல்லாவே போச்சு. நல்ல வருமானத்தையும் அவங்களுக்கு கொடுத்துச்சு. ஒரு நாள் ஆகாஷோட அப்பா சுதாகர் மிளகா bajji கடைக்கு வந்தாரு. சொல்லுங்க ஐயா, சாப்பிடுறீங்களா எடுத்துட்டு போறீங்களா? எத்தனை பிளேட்ஸ் வேணும்?
அது வந்து, வணக்கங்க, நான் ஆகாஷோட அப்பா பேசுறேன்.
அத்தை, ஆகாஷோட அப்பா வந்திருக்காரு, கொஞ்சம் இப்படி வரீங்களா? சொல்லு தம்பி, அன்னைக்கு அந்த குழந்தைய அன்னைக்கே பணம்லாம் வேண்டான்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஓ, இங்க பாருங்க, நாங்க அதுக்காக ஒன்னும் வரலங்க. நாளைக்கு எங்க பையனுக்கு பொறந்த நாள். வீட்ல சின்னதா பார்ட்டி வச்சிருக்கேன். பார்ட்டிக்கு வர்றவங்களுக்கு என் பையன் உங்களோட மிர்ச்சி பஜ்ஜிய கொடுக்க சொல்லி கேக்கறான். ஒரு நூறு பிளேட் மொளகா bajji கிடைச்சா நல்லா இருக்கும்.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா. நாளைக்கு வேணும்ல உங்களுக்கு, எல்லாத்தையும் தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்து அனுப்புறேன். அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் சுதாகர் பணத்தை அட்வான்ஸா கொடுத்துட்டு போனாரு. அவ்ளோ பணம் கிடைச்சத பார்த்து மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. அத்த, நமக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு பாத்தீங்களா? ஆகாஷ் அவங்க அப்பா கிட்ட சொன்னா, அவங்க அப்பா பர்த்டே மூலமா நம்ம மிளகா பஜ்ஜிய பிரபலப்படுத்துறாரு. அதுல ஒரு பத்து பேருக்கு நம்ம bajji புடிச்சிருந்தா கூட அவங்களும் நம்மகிட்ட வந்து ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. இந்த குளிர்காலத்துல மிளகா பஜ்ஜிய வச்சு நிறைய சம்பாதிக்க முடியும்.
ஆமாங்க அத்த அப்படின்னு பேசிக்கிட்டு அவங்களோட வியாபாரத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. மறுநாள் சாயந்தரம் சுதாகரோட வீட்ல ஆகாஷோட பர்த்டே நடந்துகிட்டு இருந்துச்சு. மாமியாரும் மருமகளும் மிளகா பஜ்ஜியை எடுத்துட்டு வந்தாங்க. சுதாகர் அதை வாங்கினாரு. ஆகாஷ் அவங்கள பார்த்து ஹாய் சொன்னான். நல்லா இருக்கீங்களா பாட்டி? நல்லா இருக்கேன்டா பேராண்டி, நீ எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க செஞ்ச மிளகா bajji எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால என் பிறந்த நாளுக்கு வர்றவங்களுக்கு உங்க மிளகா பஜ்ஜியை தான் கொடுக்கணும்னு நான் சொன்னேன். நீ சொன்ன மாதிரியே உங்க அப்பாவும் வந்து நிறைய மிளகா bajji வேணும்னு எங்ககிட்ட கேட்டாரு. நாங்களும் அதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சுதாகர் அவங்க கிட்ட வந்து மீதி பணத்தை கொடுத்தாரு. மாமியார் சாரதா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. நாங்க போயிட்டு வரோம்பா, தெரிஞ்சவங்களுக்கு கூட சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேங்க. இப்ப வரைக்கும் பர்த்டேன்னு சொன்னா கேக்கும் சமோசாவும் தான் ஞாபகம் வரும். இனிமே பர்த்டேன்னு சொன்னா உங்க மொளகா bajji ஞாபகம் தான் வரும்.
எல்லாம் உங்களால தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. இவங்களோட மிளகா பஜ்ஜிக்கு நல்ல டிமாண்ட் கிடைக்க ஆரம்பிச்சுது. வர்ற ஆர்டர்ஸ்க்கு மிளகா பஜ்ஜிகளை செஞ்சு கொடுத்துக்கிட்டே வண்டியில கூட அதை வித்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பணப்பிரச்சனை வராம இருந்தது. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் சாரதாவோட பொண்ணு அலமேலு சோகமா அவளோட கணவனையும் அங்க கூட்டிக்கிட்டு வந்திருந்தா. அத்த, வந்ததுல இருந்து அலமேலு அழுதுகிட்டே இருக்கா பாருங்க. அவள்கிட்ட பேசி என்ன விஷயம்னு கேளுங்க. நான் எவ்வளவோ கேட்டும் சொல்ல மாட்டேங்கிறா, நீயே கேளு. சரிங்க அத்த, நானே கேக்குறேன். அலமேலு, என்னாச்சு? மாமியார் வீட்ல நீ நல்லா தானே இருந்த, இப்ப எதுக்காக அழுதுகிட்டு இருக்க? என்ன நடந்ததுன்னு சொல்லுமா. அண்ணா, நீங்களாவது சொல்லுங்களேன், வீட்ல என்ன நடந்தது?
ஆமா மச்சான், வீட்ல ஏதாவது சண்டையா? ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்களா?
நானும் அவரும் ஒன்னும் சண்டை போடலனா, நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம். என் மாமியாரும் மாமனாரும் தான் எங்களை ஏமாத்திட்டாங்க. அதான் இந்த கஷ்டம். அதுக்கு தான் அழறேன். உன்னை தேடி வந்திருக்கேன். இப்ப நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும். ஏமாத்திட்டாங்களா? பெத்தவங்களே யாராவது இப்படி பண்ணுவாங்களா? என்னாச்சுன்னா உங்களை வெளியே தள்ளிட்டாங்களா என்ன?
ஆமா Anamika, அம்மா சொத்து மொத்தத்தையும் பெரிய அண்ணனுக்கும் சின்ன அண்ணனுக்கும் எழுதி வச்சுட்டாங்க. ரெண்டு அண்ணனுங்களும் சேர்ந்து என்கிட்ட சொல்லாம என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. சொத்து போன விஷயமே எனக்கு தெரியல.
இப்ப நாங்க எப்படி வாழ போறோம்னு எங்களுக்கு தெரியல அண்ணி. உனக்கு உயிரை கொடுத்த அம்மா, சொந்தங்கள் எல்லாரும் இன்னும் உயிரோட தானே இருக்கோம் அலமேலு. நாங்க உன்னை பாத்துக்குவோம், உன்னை அப்படியே விட்டுட மாட்டோம். நீ கவலைப்படாம இரு. முதல்ல அழறத நிறுத்து. அப்படி இல்ல அண்ணி, கொஞ்ச நாள் வரைக்கும் உங்க தயவுல நீங்க குடுக்கற சாப்பாட சாப்பிட்டுட்டு இங்கேயே இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நிலைமை என்ன? ஏதாவது வழி இருக்கும் அலமேலு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன்னை நல்லா பாத்துப்போம். என் மேல இருக்க பாசத்தால இப்படி சொல்றீங்க, சந்தோஷம். ஆனா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது. நீ கேட்டதுக்கு அப்புறம் கூட மாட்டேன்னு சொல்லுவேனா? என்ன வேணாலும் கேளுமா.
அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்றீங்கல்ல மொளகா பிசினஸ், அதை எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுமே சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்ன அலமேலு, இத கூட கேக்கணுமா? எடுத்துக்கோ. நாளையில இருந்து அந்த இடத்துல நீயும் அண்ணனும் கடை போடுங்க, நாங்க வேற எதையாச்சும் பாத்துக்கறோம் அப்படின்னு தன்னோட மொளகா bajji வியாபாரத்தை அலமேலு கிட்ட அப்படியே எடுத்து கொடுத்துட்டா. அலமேலுவும் அவளோட புருஷ சுதீரும் மொளகா bajji வியாபாரம் செஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. Anamika தன்னோட மாமியார் சாரதாவோட சேர்ந்து வேற ஒரு புது வியாபாரத்தை ஆரம்பிச்சு வெற்றிகரமா நடத்தினா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது Anamika TV. அம்மா இல்லாத பொண்ணு Anamika ஒரு மரத்தடியில சமோசா கடை வச்சிருந்தா. குடிகார அப்பாவை காப்பாத்திக்கிட்டு தன்னோட வாழ்க்கையையும் நடத்திக்கிட்டு இருந்தா. சமோசா பைத்தியம் சாரதா தினமும் சாயந்தரம் Anamika வோட சமோசா கடைக்கு வந்து சுட சுட சமோசாவை சாப்பிட்டுட்டு அவ கையில காசு கொடுத்துட்டு போவாங்க. இது மூலமா சாரதாவுக்கும் Anamika வுக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டுச்சு. ஹாய் அனு அப்படின்னு சொன்னாங்க. Anamika சிரிச்சுக்கிட்டே ஹலோ ஆண்டி அப்படின்னு சொன்னதும், அனு, என்னை இப்படி ஆண்டின்னு சொல்றது எனக்கு பிடிக்கலமா. அதுக்காக உங்களை சாரதா நான் சொல்ல முடியும் ஆண்டி. பாத்தியா பாத்தியா, மறுபடியும் ஆண்டிங்கிற. ஆண்டினா அத்தைன்னு ஒரு முறை இருக்குல்ல? ஆமா. அப்படின்னா இன்னையில இருந்து என்ன அத்தைன்னு கூப்பிடு. நான் உன்னை அன்பா அனுன்னு கூப்பிடுறேன். இது மூலமா நம்ம ரெண்டு பேரும் உயிர் தோழிகளாவோம்ல. அது எப்படி முடியும் அத்தை? அடடா, அத்தைன்னு கூப்பிடுறத கேட்கவே நல்லா இருக்கு. எனக்கு ரெண்டு சமோசா குடுமா அப்படின்னு சொன்னதும் Anamika சுட சுட சமோசா கொடுத்தா. சாரதா சந்தோஷமா சாப்பிட்டு, உண்மைய சொல்லவாமா, உன் கையில என்னவோ மந்திரம் இருக்கு. மந்திரமும் இல்ல மச்சமும் இல்ல அத்தை. உங்களுக்கு உங்களோட கைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் கைகள் இருக்கு. இதுல மாயமும் இல்ல மந்திரமும் இல்ல. நீங்க இந்த அளவுக்கு என்ன புகழ இங்க ஒன்னும் இல்ல. நீ என்ன வேணா சொல்லுடிமா, நீ செஞ்ச சமோசாவை சாப்பிட அமிர்தத்தை சாப்பிடுற மாதிரி இருக்கு. இத சாப்பிட எவ்ளோ ருசியா இருக்கு தெரியுமா? நீங்க என்ன ரொம்ப பாராட்டுறீங்க. சரி இருக்கட்டும், எனக்கு நீ செய்யற சமோசா ருசியை தான் தெரியும். உன் குடும்பத்தை பத்தி ஒன்னும் தெரியலையே. உனக்கு அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ இப்படி யாராவது இருக்காங்களா? அவங்களாம் எங்கம்மா இருக்காங்க அப்படின்னு சாரதா கேட்ட உடனேயே Anamika க்கு கண்ணீர் அடக்க முடியல. அத்த, எனக்கு அம்மா இல்ல. நான் சின்னதா இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க. ஒரே ஒரு அப்பா இருக்காரு. எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே இருப்பாரு. பொறுப்பே இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காரு. எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடந்தாலும் ராத்திரி ஆனா மட்டும் வீட்ல ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியாவது வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு வீட்ல இருக்கிற கட்டில்ல படுப்பாரு. எனக்கு எங்க அப்பா, எங்க அப்பாவுக்கு நான், நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். சாரிடிம்மா, உன் வாழ்க்கையில இவ்ளோ சோகம் இருக்கும்னு நான் நினைக்கல. இன்னையில இருந்து நான் உனக்கு உதவி செய்யறேன். வெக்கப்படாம உனக்கு என்ன வேணுமோ கேளு, எல்லா வேலையும் செய்யறேம்மா. உனக்கு உதவியாவும் இருக்கேன். உனக்கு நான் இருக்கேன்டிம்மா. அதெல்லாம் வேண்டாம் அத்தை, நீங்க ரொம்ப பெரிய இடம்.
என்னம்மா இது, எத்தனை தடவை சொல்றது? நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல நட்பு இருக்கு. அந்த நட்புக்காக தான் நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றேன் அப்படின்னு பேசிக்கிட்டே சமோசா சாப்பிட வர்றவங்களுக்கு சாரதா சமோசா கொடுத்துக்கிட்டு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே நேரம் ராத்திரி ஒன்பது ஆச்சு. ரமேஷ் டவுன்ல செக்யூரிட்டியா வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்ல பிரசாத் டிவில செய்தி பாத்துக்கிட்டு இருந்தாரு.
அம்மா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா? தம்பி ரமேஷா, உங்க அம்மா வீட்ல இல்ல. சமோசா சாப்பிட போனவள இன்னும் காணோம். தினமும் சமோசா சாப்பிட்டுட்டு கதை பேசிட்டு வருவா. இன்னிக்கு கதை பெரிய கதைன்னு நினைக்கிறேன். இன்னும் வரலன்னா என்னப்பா, அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. பண்ணேன்பா, உங்க அம்மா ஃபோனை வீட்லயே வச்சுட்டு போயிட்டா. சரிப்பா, அம்மாவோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு எங்க சமோசா வித்துக்கிட்டு இருக்கா? அதான்டா, ஊருக்கு நடுவுல ஒரு மரம் இருக்கே, அந்த மரத்தடியில தான் வித்துக்கிட்டு இருக்கா. மரத்தடியில ஒரு வண்டி இருக்கும், அங்கதான் இருக்கா. சரிங்கப்பா, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் ஸ்கூட்டர்ல போனான். அனாமிகாவோட சமோசா வண்டி கிட்ட சாரதாவும் அனாமிகாவும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்தான். தன்னோட அம்மாவோட Anamika சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தத பார்த்தான்.
அம்மாவோட ஃப்ரெண்டுனா அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இங்க எனக்கு மேட்ச் ஆகுற வயசுல இருக்க பொண்ணா இருக்கா. என்னது இது, செம்ம அழகா இருக்காளே. இவ்ளோ நாள் எப்படி இந்த பொண்ணு என் கண்ணுல இருந்து மிஸ் ஆனா? இனிமே மிஸ் பண்ண மாட்டேன், ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இவ தான் என் பொண்டாட்டி. அம்மாக்கும் நல்ல ஃப்ரெண்டா இருக்கா. எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னா அம்மா கண்டிப்பா கட்டி வச்சிருவாங்க. கவலை இல்ல
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அனாமிகாவை பாத்துக்கிட்டே இருந்தான். அப்போ Anamika அவனை பார்த்து, அத்தை, அந்த பையனை பாருங்களேன், என்ன ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா, என்னது, நான் இங்க இருக்கும்போது என் அணுவ ஒருத்தன் பாக்கறானா? எவன்டா அது அப்படின்னு ரமேஷ பார்த்தாங்க. ரமேஷ் தன்னோட அம்மாவை பார்த்து,
அம்மா, என் பேரு ரமேஷ். எங்க அம்மா சாரதா இந்த சமோசா கடையில இருக்காங்கன்னு எங்க அப்பா சொன்னாரு. கொஞ்சம் எங்க அம்மாவை அனுப்புனீங்கன்னா ஜாக்கிரதையா அவங்கள நான் வீட்டுக்கு கூட்டு போவேன்
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதா சிரிச்சுக்கிட்டு, டே தம்பி ரமேஷா, ஐயையோ அனு, இவன் என் புள்ளம்மா, பேரு ரமேஷ், டவுன்ல செக்யூரிட்டி வேலை பாக்கறான். நல்லா படிக்கிற புள்ளதான், ஆனா குடும்ப சூழ்நிலை காரணமா படிப்பை தொடர முடியல.
அம்மா, என் பயோடேட்டா இப்ப ரொம்ப முக்கியமா. வாங்க வீட்டுக்கு போலாம். அப்பா வீட்ல தனியா இருக்காரு. சமைக்காம கூட வந்துட்டீங்க.
வணக்கங்க ரமேஷ், இந்த சமோசா சாப்பிடுங்க.
நான் சாப்பிட மாட்டேங்க. உங்க சமோசாவை சாப்பிட்டேன்னா எங்க அம்மா மாதிரி நானும் உங்க சமோசாக்கு அடிக்ட் ஆயிடுவேன். வேண்டாம், நீங்களே அதை வச்சுக்கோங்க.
சாப்பிடுடா. இந்த Anamika சமோசாவை அமிர்தம் மாதிரி செய்வா, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சமோசாவை வாங்கி சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே ரொம்ப பிடிச்சுது. அப்பப்ப அனாமிகாவை அவன் பாக்கறத சாரதா கவனிச்சு அவனுக்கு இவள பிடிச்சிருக்குன்னு நினைச்சாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண முடிவு பண்ணாங்க. தம்பி ரமேஷா, ரெண்டு சமோசாவை எவ்ளோ நேரம் சாப்பிடுற? அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நீ வீட்டுக்கு போ, நான் அனாமிகாவை அவ வீட்ல போய் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு நான் வந்துக்கிறேன்.
அது இல்லம்மா, இங்க இருந்து அவங்க வீட்டுக்கு, அவங்க வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு எவ்ளோ தூரம் நடப்பீங்க? நான் வண்டில பின்னாடியே வரேன். Anamika வ அவங்க வீட்டுல விட்டுட்டு அங்கிருந்து என் கூட நீங்க வாங்க.
அப்படி சொல்ற ரமேஷோட உத்தேசம் என்னன்னு சாரதாக்கு கிளியரா புரிஞ்சுது. சாரதாவும் Anamika வும் பேசிக்கிட்டே நடந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் அவங்க பின்னாடியே வண்டிய தள்ளிக்கிட்டு Anamika வை பாத்துக்கிட்டே நடந்து வந்தான். Anamika வை அவ வீட்ல இறக்கி விட்டுட்டு சாரதாவை ஏத்திக்கிட்டு இவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. என்னங்க, நம்ம வீட்ல கூடிய சீக்கிரம் கல்யாண மேல சத்தம் கேட்க போகுது.
நிஜமாவா? பொண்ண எங்க பாத்த?
நான் தினமும் சமோசா சாப்பிட போறேன் இல்லையா, அந்த பொண்ணு Anamika தான். நம்ம புள்ளைக்கும் அவளை புடிச்சிருச்சு. அவளுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அந்தாலும் ஒரு பெரிய குடிகாரன். இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம கண்ணு எதிர்க்க இதுங்க ரெண்டும் சந்தோஷமா இருக்கிறத கண்ணார பாக்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு எத்தனை சமோசா வேணும்னாலும் அவ்ளோ சமோசாவும் ஃப்ரீயா வெக்கமே இல்லாம சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாரதாவும் பிரசாதும் மேற்கொண்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. தினமும் ராத்திரி ரமேஷ் Anamika வை பார்க்க வந்து Anamika கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வருவான். ஒரு நல்ல நாள்ல ரமேஷ்க்கும் Anamika க்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. Anamika குடும்பம் நடத்த மாமியார் வீட்டுக்கு வந்தா. அவளோட சேர்த்து அவங்க அப்பாவையும் சாரதா வீட்டோட அழைச்சுக்கிட்டாங்க. உங்க அப்பாவையும் கூட்டிட்டு வந்து நல்ல வேலை செஞ்சடிமா, இனிமே நம்ம எல்லாருமே ஒரே வீட்லயே இருக்கலாம் அப்படின்னு சாரதா சொன்னதும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika சமோசா வியாபாரத்தை நல்லபடியா செஞ்சுட்டு இருந்தா. சாரதா இதுக்கு முன்னாடி சாயந்தர வேளையில எப்படி ரெண்டு சமோசாவை சாப்பிட்டுட்டு பணம் கொடுத்துட்டு போவாங்களோ அதே மாதிரியே இப்பவும் சாயந்தரம் வந்து சமோசா சாப்பிட்டு பணம் கொடுப்பாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. குளிர்காலம் வந்தது. மத்த வருஷங்களை விட இந்த வருஷம் ரொம்ப பனி அதிகமா இருந்தது. சாரதா குடும்பத்தால அந்த குளிர தாங்க முடியல. ஒரு நாள் ராத்திரி மாமியாரும் மருமகளும் சமோசா வித்து முடிச்சதும் வீட்டுக்கு வந்தாங்க. சமோசாக்குள்ள கதகதப்பா இருக்க மாதிரி நம்மளோட வீடு கூட கதகதப்பா இருந்ததுன்னா எவ்ளோ நல்லா இருக்கும். ஆமா அத்த, நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு உடனே Anamika நின்னுக்கிட்டு அப்பவும் வேண்டுனா, கடவுளே, இந்த குளிர எங்களால தாங்க முடியல, எங்களுக்காக ஒரு மாய சமோசா வீடு கூட அப்படின்னு கேட்ட உடனேயே ரமேஷும் பிரசாதும் வீட்டுக்குள்ள இருக்கும்போது திடீர்னு அந்த வீடு சமோசா வீடா மாறி போச்சு. ஆச்சரியமா பார்த்தாங்க.
என்னப்பா இது? நம்ம வீடு திடீர்னு சமோசா வீடா மாறிடுச்சு. அதான் எனக்கும் புரியலடா கண்ணா. ஒரே குழப்பமா இருக்கே. நம்ம எப்படி உட்கார்ந்திருந்தோமோ அப்படியே உட்கார்ந்திருக்கோம். ஆனா வீடு மட்டும் சமோசா வீடா மாறிடுச்சே. இது என்ன ஒண்ணும் புரியலையே.
அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் வெளியில வந்து சமோசா வீடா மாறின அவங்க வீட்டை வந்து பார்த்தாங்க. அதுக்குள்ள சாரதாவும் Anamika வும் வந்துட்டாங்க. சமோசா வீடா மாறின வீட்டை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் கூட குழப்பத்தோட திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
பாத்தியா சாரதா, நம்ம வீடு சமோசா வீடா மாறிப் போச்சு.
நம்ம மருமக வாயோட ஜாலங்க இதெல்லாம்.
ஒன்னும் புரியலையே சாரதா.
ஆமாமா, ஒண்ணுமே புரியல. Anamika என்ன செஞ்சா இதுல?
டேய், என்ன நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு அவங்க வரும்போது நடந்தத சொன்னாங்க. பிரசாத், ரமேஷ் ரெண்டு பேரும் Anamika வை அற்புதமா பார்த்தாங்க. Anamika வால இத நம்ப முடியல. கிட்ட போய் தொட்டு பார்த்தா. அது ஒரு ஸ்ட்ராங்கான வீடு. வெளியில குளிர்னதால எல்லாரும் உள்ள போனாங்க. உள்ள நல்லா கதகதப்பா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த சமோசா வீட்ல குளிர்காலத்துல சாரதா குடும்பம் கதகதப்பா சந்தோஷமா கஷ்டம் இல்லாம வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.